முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இது ஒரு சூப்பரான வீடியோ. இந்த வீடியோ வந்து மேக் பண்ணும்போதே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிக்காதவங்களுக்கும் முருகப்பெருமானை பிடிக்க வைக்கிற மாதிரி ஒரு வீடியோஸ் நிறையா வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். அதனால் வந்து நீங்கள் எந்த வீடியோவும் மிஸ் பண்ணிடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு லைக் போட்டே ஆகணும். ஏன்னா வீடியோ முடியும் போது கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும். என்னென்னா, இப்போது நம்ம முருக பக்தர்கள் நம்ம வந்து முருகனை வந்து கையெடுத்து கும்பிடுறோம், கோயிலுக்கு போகிறோம், நம்ம விரதம் இருக்கிறோம், பூஜை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நம்ம பண்ணாமல், எந்த ஒரு புண்ணியமும் பண்ணாமல் இந்த ஜென்மத்தில் நம்ம முருகப்பெருமானை வந்து அவ்வளோ சாதாரணமாக நம்ம வழிபடவே முடியாது. அதுவும் வந்து நிறைய பேர் மனசார உருகி உருகி வழிபடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு போன ஜென்மத்திலேருந்து கண்டிப்பாக ஒரு கனெக்ஷன் ஷோராக. அதே மாதிரி முருக முருகனை கும்பிடுற நிறைய பேருக்கு வீட்லேயோ கோயில்லையோ பார்த்து சாமி கும்பிடும்போது அப்படியே கண்ணிலிருந்து தண்ணி வரும். அட்லீஸ்ட் ஒரு அரை சொட்டு கண்ணீர் துளியாவது வரும். அது வந்து அந்த உண்மையான பக்திக்குரிய அறிகுறி அங்கே தான் ஆரம்பிக்குது. ஸோ நம்ம அந்த கண்ணீர் துளி சர்வசாதாரணமாக வந்துடாதுங்க. நம்ம மனமும் உடலும் நெகிழ்ந்து போய் முருகனோட மனசார ஒன்றிடம் கலந்த போது தான் வந்து அந்த கண்ணீர் துளி வரும். சர்வசாதாரணமாக நம்ம கஷ்டத்தை நினச்சி வர கண்ணீர் துளி கிடையாது. எதையுமே நினைக்காம மைண்டு பிளாங்காக இருக்கும்போது முருகனை பார்க்கும்போது அந்த கண்ணீர் துளி வந்ததுன்னா அந்த கண்ணீர் துளியில் முருகப்பெருமான் இருப்பார். நம்மளோட எந்த பூஜை புனஸ்காரத்துக்கும் அசரல அப்படின்னா அந்த அரை சொட்டு கண்ணீர் துளிக்கு கந்தன் கண்டிப்பாக அவரோட கருணை காட்டுவார். அது நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். இப்போது நம்ம வீட்டில் இல்லை நம்மளை சுற்றியும் கூட வந்து கடவுள் இருக்கிறதா நம்ம நம்புகிறோம். சில சமயம் நமக்கு அந்த நம்பிக்கையும் போகுது. என்ன நிஜமாவே நான் இந்த இவ்வளோ கும்பிடுறதெல்லாம் வேஸ்ட்டா? ஏன் என் பிரச்சனை சரியாக மாட்டேங்குது? ஏன் என் வேண்டுதல் நிறைவேற மாட்டேங்குது? இப்போ நிஜமாவே நான் வந்து கடவுள் நம்ம கூட இருக்காரா? இல்லை நம்ம தான் கும்பிட்டுருக்கோமா? இந்த கேள்விகள் நமக்கு நிறைய பேருக்கு வரும். அதே என்ன சில பேருக்கு மட்டும் அதிசயங்கள் நடக்குது, நமக்கு எதுவும் நடக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு இந்த கேள்விகளும் நிறைய பேருக்கு வரும். அந்த மாதிரி கேள்விகள் இருப்பவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. இப்போ வந்து நிறைய அறிகுறிகள் நம்ம வீட்லேயும் நம்ம சுற்றியும் நமக்கு தென்படும். அந்த அறிகுறிகள் என்னன்னு சொல்லிட்டு நான் அப்படியே கடகடன்னு நான் சொல்லிட்டு வரேன். இதில் ஒன்று ரெண்டு இருந்தால் கூட கண்டிப்பாக முருகர் உங்கள் கூட தான் இருக்கார். ஏன்னா அதிசயங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்காது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும். நிறைய வாட்டி நமக்கு அது புரிஞ்சிருக்காது. ஓகேங்களா? இது வந்து நிறையா ஒரு முக்கால்வாசி வந்து நம்மளுடைய என்னுடைய அனுபவம் ப்ளஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்டேருந்து வந்த அனுபவத்துலேருந்து தொகுத்து வழங்குறது தான். இது இல்லாமல் ஏதாவது மிஸ் ஆயிருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போது சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தங்க திடீர்னு வந்து முருகனோட கோயிலுக்கு இங்கே வா, நம்ம இந்த இந்த மாதம் நான் thiruchendur போகிறேன், நீயும் வரியா அப்படின்னு கேட்குறதும், இல்லை கனவுல வந்து முருகப்பெருமான் வந்து இந்த கோயிலுக்கு வா, நீ thiruchendur வா, பழனி வா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொன்னால், எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, அது வந்து கண்டிப்பாக அது வந்து சாட்சாத் முருகப்பெருமானே தான் கூப்பிடுறதா நீங்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி நம்ம வீட்டில் குழந்தைகள் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும், kiruthikai, விசாக நட்சத்திரம் அன்னைக்கு, sashti திதி அன்னைக்கு, இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் வந்து பிறந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தைகள் வழியாக முருகப்பெருமான் அப்பப்போ வெளிப்படுறத நம்ம கண் கூட பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற குழந்தைகள் வழியாக முருகப்பெருமான் நிறைய அற்புதம் பண்ணதை நம்ம சேனல்லையும் நிறைய பார்த்துட்ருக்கோம். அதில் சிலது வந்து நான் இந்த இதுலேயே கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? அதே மாதிரி நமக்கு சில முக்கியமான விஷயங்கள், ஒரு ஜாப் இன்டர்வியூ ஆகட்டும், குழந்தை பிறக்கிறதாகட்டும், இல்லை வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு கான்ட்ராக்டு சைன் ஆகிறதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து kiruthikai, செவ்வாய்க்கிழமை, விசாக நட்சத்திரம், sashti திதி அன்னைக்கு நடக்கிறது. நம்ம வந்து அதை அப்படி நடந்துச்சு அப்படின்னா அது வந்து முருகப்பெருமானோட கருணையில் நடந்த விஷயமா நீங்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி திடீர்னு ஒருத்தங்க நம்ம முக்கியமாக நம்ம ரொம்ப டவுனாக இருக்கும்போது, இல்லைன்னா நமக்கு ஒரு ஸ்பெஷல் டேலையோ, அல்ல நம்ம ரொம்ப வந்து ஒரு ஏக்கமாக நமக்கு நல்லதே நடக்காதா அப்படிங்கிற சூழ்நிலையில் ஒரு பழனியிலேருந்தோ முருகப்பெருமானோட எந்த கோயிலிருந்தோ நமக்கு பஞ்சாமிர்தம், விபூதி எல்லாம் யாராவது கொண்டு வந்து தராங்க அப்படின்னா அந்த டைமுக்கு அது வருது அப்படின்னா அந்த டைமிங் எப்பவுமே நம்ம ட்ரஸ்ட் பண்ணணும். அது முருகனோட ஆசீர்வாதம் தான் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். அது மு முருகப்பெருமான் நினைச்சால் வழிய யார் வழியாகவும் வந்து சிம்பிளாக ஒரு விபூதி நமக்கு கிடைக்காது. அதே மாதிரி கோயிலேருந்து வர்ற விபூதி மட்டும் இல்லைங்க, வீட்டில் என்னைக்கோ எங்கேயோ எப்போ வச்சோன்னே ஞாபகம் இருக்காது. சம்மந்தா சம்மந்தம் இல்லாத இடத்துல இருந்து நமக்கு விபூதி கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், புதுசாக வாங்கினா ஒரு பேகு, நீங்கள் புத்தம் புதுசாக ஒரு பேக் வாங்குறீங்க, அது இது வந்து நான் ஒரு சப்ஸ்கிரைபரோட அனுபவத்துலேருந்து தான் எடுத்து சொல்கிறேன். அந்த பேக்கில் வந்து விபூதி வரக்கு வாய்ப்பே இல்லை. புத்தம் புது ஒரு பேக்லேருந்து உங்களுக்கு ஒரு விபூதி வருது, அந்த பேக் நீங்கள் யூஸே பண்ணியிருக்க மாட்டீங்க, அது மாதிரி சொல்கிறேன். அதே மாதிரி நே நேற்று கூட ஒரு அதிசயம் பார்த்தோம். thiruppugazh புக்கில் விபூதி போகிறக்கு சான்ஸே இல்லை. அவங்களுக்கு எந்த thiruppugazh வேணுமோ அந்த thiruppugazh பக்கத்தில் ஃபுல்லாக விபூதி நிறைஞ்சிருந்ததை நம்ம பார்த்தோம். அது மாதிரி சம்மந்தா சம்மந்த இடத்துலேருந்து, எதிர்பார்க்காத இடத்துலேருந்து வீட்டிலேருந்து விபூதி கிடைக்குதா, அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நமக்கு எல்லாம் தெரிஞ்சது அடுத்த விஷயம் என்னென்னா, முருகர் பேர் இருக்கிற நம்ம சொந்தக்காரங்களோ ஃப்ரெண்ட்ஸோ கனவுல வந்து ஏதாவது சொல்கிறது, இல்லை ஜஸ்ட்டு கனவுல வர்றது, அது வந்து சாட்சாத் அது வந்து முருகப்பெருமான் தான். இது வந்து நிறையா வந்து நிறைய பேருக்கு இது நடந்திருக்கு. அதே மாதிரி ஒரு சின்ன குழந்தை அந்த ஸ்டேஜ்ல இருந்து, சின்ன பையன், நீங்கள் வந்து கை குழந்தையிலேருந்து இருபது வயசு வரைக்கும் எந்த வயசு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி பதினஞ்சு பதினாறு வயசு வரைக்கும் நான் கேள்விப்பட்டது, ஏதோ ஒரு பையன் கனவுல வந்தாலே அது வந்து முருகப்பெருமான் தான். இது வந்து முருக பக்தர்களுக்கே உரிய ஒரு விஷயம். இது நிறைய பேருக்கு முருக தீவிர முருக பக்தர்கள் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி கனவு வந்து நான் கேள்விப்பட்டதே இல்லை. வரும், ஆனால் வந்து வேற மாதிரி ஒரு கான்டெக்ஸ்டில் வரும்.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா முருக பக்தர்களுக்கு ஒரு பையன் கனவுல வந்தாலே அது சாட்சாத் முருகப்பெருமான் தான். அதே மாதிரி கனவுல மட்டும் இல்லை, சில பேருக்கு நேரடியாக கோயிலில் பார்ப்பாங்க, பஸ் ஸ்டாப்பில் பார்ப்பாங்க, சம்மந்தம் இல்லாமல் நம்மகிட்ட வந்து பேசுவாங்க, நம்மளுக்கு இது சிரிப்பாங்க. சின்ன பசங்கன்னா சின்ன பசங்க இந்த ஏஜில் பொதுவாக ஒரு அடல்ட்டுக்கிட்ட இன்னொரு தெரியாதவங்ககிட்ட போய் பேசவே மாட்டாங்க. அவங்களோட பேரண்ட்ஸ் இல்லாமல் வந்து ஜென்ரலி போய் பேசவே மாட்டாங்க. ஆனால் அவங்க தன்னால் வந்து பேசுகிறாங்க, உங்ககிட்ட பழகுறாங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு வழி காட்டுறாங்க அப்படின்னா அதுவும் முருகப்பெருமான் தான். ஏன்னா கடவுள் வந்து அப்படியே நம்ம சாமி ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி நேருக்கு நேர் வரமாட்டாங்க, இந்த மாதிரி வடிவத்தில் தான் வருவாங்க. முருகப்பெருமான் எடுக்கிற அவதாரம் எப்பவுமே சிறுவர்கள் அவதாரம் அடிக்கடி எடுப்பார். அது நம்ம வந்து பார்த்துருக்கோம். அது அது வந்து அவதாரங்கிறத விட அந்த உருவத்தில் வருவாங்க. ஸோ நீங்கள் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் இடத்துல ஒரு பையனோட உங்களுக்கு ஒரு இன்ட்ராக்ஷன் வந்தது, அது நல்ல விதமாக இருக்குது, அவங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு வழி காட்டுறாங்க அப்படின்னா அதை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கணும். அது முருகப்பெருமான் கண்டிப்பாக அவங்களோட இருக்கிறதுக்கான முக்கியமான அறிகுறி. அடுத்தது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது என்ன, நம்மளுடைய மயில், சேவல் இதெல்லாம் வந்து கனவுல வர்றதும் சரி, வீட்டுக்கு வர்றதும் சரி, நம்ம முக்கியமான சமயத்தில் வந்து பார்க்க இது மாதிரி நம்ம velmaaral miracles எத்தனை இடத்துல பார்த்துருக்கோம்ல. ஸோ கண்டிப்பாக இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான். அது முருகப்பெருமானுடைய வாகனங்கள், அவங்கெல்லாம் முருகப்பெருமானுடைய முருகப்பெருமானுக்கு பிடிச்ச விஷயங்கள் அதெல்லாம் அதெல்லாம் முருகப்பெருமானே தான். நம்ம நேரில் பார்க்கும்போது சரி, நிறைய பேருக்கு முக்கியமான சமயத்தில் மயில் குறுக்க பறந்து போகிறதெல்லாம் கூட நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட்ஸ் ஆக்சுவலி. அதே மாதிரி முக்கியமான நாட்கள், நம்ம ஒரு விரதம் இருக்கோம், இப்போ sashti, kiruthikai இது மாதிரி விரதம் இருக்கோம், இல்லைன்னா வந்து முருகப்பெருமானுடைய சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஏதோ ஒரு விஷயம் நம்ம வந்து ஒரு பூ ஒரு பூஜை பண்ணும்போது அப்போ பூ விழுகிறது, வீட்லேயும் சரி கோயில்லையும் சரி பூ விழுகிறது, பல்லி வந்து கத்துறது, ஒரு வெட்டுக்கிளி பூஜை அறையிலேயே இருக்கிறது, இது மாதிரி நல்லா பார்த்தீங்க அப்படின்னா விசேஷமான தினத்தன்னைக்கு இந்த மாதிரி ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அறிகுறி தான். அடுத்தது இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒன்று. இது இது வந்து ரொம்ப ஒரு இது நிறைய பேர் நம்ம ரியலைஸே பண்ண மாட்டோம். இப்போது முருகனை வந்து நீங்கள் ஒரு அண்ணனாக நினைக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஏன்னா முருகப்பெருமானை ஒவ்வொருத்தர் அப்பாவாக நினைக்கிறாங்க, நிறைய பேர் குழந்தையா நினைக்கிறாங்க, சில பேர் அண்ணனாக நினைக்கிறாங்க, அண்ணா அண்ணான்னு கூப்பிட்றவங்க இருக்காங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே இருக்காங்க. அவங்க இப்போது அந்த முருகப்பெருமானை வந்து அந்த மாதிரி ஒரு ரிலேஷனோட அவங்க அந்த மாதிரி கற்பனை பண்ணுறாங்க, அப்படி ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா சில சமயம் கனவுல அவங்களோட ரியல் அண்ணன், கூட பிறந்தவங்களோ அல்லது கசின் அண்ணன் முறையில் இருக்கிறவங்க வந்து இவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஏதோ ஒன்று கொடுப்பாங்க, ஏதோ ஒன்று நடக்கும் கனவுல. இது வந்து நிறைய பேருக்கு அது இந்த இது அது முருகப்பெருமான் அப்படிங்கிற விஷயமே விஷ அது முருகப்பெருமான் அப்படிங்கிற விஷயம் வந்து ஸ்ட்ரைக்கே ஆகாது. இது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்களுக்கு இது நடந்திருக்கு. முருகனை வந்து அண்ணா நினைக்கிறவங்களுக்கு அண் அவங்களோட அண்ணன் வடிவில் கனவுல வந்து அந்த சப்ஸ் அவருக்கு சம சகோதரிக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க.
தைரியம் கொடுத்துருக்காங்க. நீ ஏன் இப்படி இருக்க, ஒன்றும் இல்லை, பயப்படாத, இந்த மாதிரி பேசியிருக்காங்க. அது வந்து யோசிச்சு பாருங்கள், ரியலாக இருக்கிற அண்ணன் ஏன் கனவுல வந்து சொல்லணும்? அப்படிங்கும்போது தான் அங்கே கனெக்ஷன் என்ன, சகோதரி முருகனை வந்து அண்ணனாக பார்க்குறாங்க. அதனால் அதுக்கு ஒரு உருவம் கொடுத்து அங்கே அவங்களோட நிஜ அண்ணன் வழியாகவே வந்து சகோதரிக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம கேள்விப்பட்ட நிறைய பேருக்கு இது தெரியாது. ஸோ இது மாதிரி ஏதோ ஒன்று நடந்தது அப்படின்னா, இல்லை நீங்கள் முருகனை குழந்தையாக நினைக்கும் போது உங்கள் குழந்தையே கனவுல வந்து ஏதாவது சொல்லலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது சம்மந்தம் இல்லாமல் உங் உங்களோட சின்ன பையனோ பொண்ணோ வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லலாம், என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்கலாம். இது மாதிரி விஷயங்கள் வந்து சா சாதாரணமாக நடக்காது. ஏன்னா சின்ன பசங்களுக்கு அந்த மாதிரி பண்ணணும்னு தோணாது. பட் இது மாதிரியும் நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணி நம்ம ஆல்ரெடி வீடியோ பார்த்துருக்கோம். அதாவது பக்கத்து ஒரு முருகர் ஃபோட்டோ வந்து லோட் ஆகலைன்னு சொல்லிட்டு டக் டக்குன்னு ஃபோனில் வந்து டச் பண்ணியிருக்காங்க ஒரு சகோதரி. அப்போ பக்கத்தில் இருந்த பையன் ஏமா என்ன அடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது நம்ம ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி விஷயங்கள் வந்து நட நடந்தாலும் அது முருகப்பெருமானே தான், அது உங்கள் கூட இருக்கிறதுக்கான அர்த்தம் தான். அதே மாதிரி இப்போது தூக்கத்துக்கு நடுவில் ஒரு ஒரு குரல், இப்போ பூஜைக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னா தூக்கத்துலேருந்து ஏதோ ஒரு குரல் வந்து எழுந்துரு அப்படின்னு அவங்க ஹஸ்பண்ட் வாய்ஸ்லேயோ அல்லது பையன் வாய்ஸ்லேயோ இல்லை சம்மந்தம் இல்லாமல் யாரோட ஒரு வாய்ஸ்லேயோ வந்து எழுப்புறது, எந்திரு அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுறதுக்கு சில சமயம் லேட் ஆச்சுன்னா, இது நம்ம நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வழியாக நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி ரியலாகவே வந்து ஒரு குரல் அம்மா அப்படின்னு கூப்பிடுறது, இல்லை நம்ம நமக்குள்ளேயே வந்து மனசுக்குள்ளேயே வந்து இது நான் தான் வந்தது நான் தான், அப்புறம் ஏதோ ஒரு வாய்ஸ் வந்து வந் நமக்கு கேட்குது அப்படின்னா அது தீவிர முருக பக்தர்களுக்கு அது ஏதோ ஒரு வாய்ஸ் கிடையாது, அது முருகனோட வாய்ஸ் கண்டிப்பாக. மெயினாக அம்மா அப்படின்னு கூப்பிடுறது, ஒரு குயில் அம்மான்னு கூப்பிடுற இது பார்த்துருக்கோம், நம்ம சம்பவம் பார்த்துருக்கோம். அவங்களோட பையனே வந்து இன்னொரு ரூமில் இருக்கும்போது சம்மந்தம் இல்லாமல் இன்னொரு ரூமில் அவங்க அம்மா அப்படின்னு கூப்பிட்டதை நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கடந்தது தான். இது வேறு டவுட்டே இல்லை, முருகப்பெருமான் உங்கள் கூடயே தாங்க இருக்கார். ஓகே, அடுத்தது கொலுசு சவுண்டு. இது நான் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். இது velmaaral ப பாராயணம் பண்ணும்போது நிறைய பேருக்கு இது நடந்திருக்கு. ஆக்சுவலி எனக்கும் இது நடந்திருக்கு. பாராயணம் முடித்த உடனே ஒரே ஒரு சலங்கை சத்தம் கேட்குறதுக்கு சில பேர் சலங்கை சத்தம் ரெகுலராக வந்து ரெக்கார்டு கூட பண்ணியிருக்காங்க. ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோவோட கமெண்ட்டில் வந்து ஒருத்தங்க அந்த டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இன்ஃபேக்ட் அவங்களுக்கு என் வாட்ஸ்அப் நம்பர் கூட கொடுத்து எனக்கு அந்த எனக்கு தயவுசெய்து அதை அனுப்பிச்சி விட்றீங்களா அப்படின்னு கூட நான் கேட்டேன். அவங்க அதை பார்க்கல அன்ஃபார்ச்சுனேட்லி. அது நடந்திருக்கு ஆக்சுவலாக. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்னோட சேர்த்து மொத்தம் ஒரு மூணு நாலு பேருக்கு இந்த கொலுசு சவுண்டு வந்திருக்கு. அதே மாதிரி சில பேர் கனவுல தூக்கத்துக்கு நடுவில் வந்து கொலுசு சவுண்டு வந்திருக்கு. ஜெனரலாக நம்ம கொலுசு சவுண்டு வந்து சில சமயம் பயந்துக்குவோம் ஆக்சுவலி. ஆனால் முருகப்பெருமானுடைய பக்தர்கள் பயப்பட தேவையில்லை. அது வந்து நம்மளுடைய பாலமுருகனோட கொலுசு சவுண்டு தான். இது நீங்கள் டவுட்டே வேணாம். அதே மாதிரி குழந்தைங்க குதித்து விளையாடுற மாதிரி சவுண்டு, அது அதுவும் எனக்கு கேட்டிருக்கு. velmaaral ஃபா நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தும் போது எனக்கு கேட்டிருக்கு. அதே மாதிரி சம்மந்தம் இல்லாமல் குழந்தை வாய்ஸு, பச்சை குழந்தையோட வாய்ஸு இல்லைன்னா சிறுவர்களோட வாய்ஸ் வந்து நேர்லேயும் கனவுலையும் நம்ம கேட்குறது, அது அதுவும் வந்து கண்டிப்பாக முருகப்பெருமான் தான். ஏன்னா குழந்தைங்க வழியாக முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமான் வந்து நமக்கு அப்பியர் ஆகிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி நடக்கிறது குழந்தைகள் மற்றும் முருகர் பெயர் உள்ளவங்க வச்சு தான் அவர் வர்றது. அதுதான் நமக்கு ஈஸி. பக்தர்கள் வந்து அவரை உணரணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுவார். ஓகே, வந்தது நான் தான் அப்படின்னு சொல்லி அவர் காட்டு ட்ரை பண்ணுவார். இது இது எனக்கும் நடந்திருக்கு. ஏன்னா நான் புரியல அப்படின்னா எனக்கு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு கூட மற்றவங்க வழியாக எனக்கு புரிய வைப்பார் இந்த இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஓ அப்போது ஐயோ அந்த மொமெண்ட்டை மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து அது நமக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கு வேண்டி வந்து முருகப்பெருமான் வந்து ரொம்ப புரிகிற மாதிரி விஷயங்கள் தான் வருவார். அதனால தான் நமக்கு வேல் மயில் சேவல்லாம் ஈஸியாக புரியும். பட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு டக்குன்னு புரியாது. நமக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நோட் பண்ணால் தான் தெரியும். அதே மாதிரி ஓம்னு வடிவம் சரி, வேல் வந்து வேலோட பிக்சரோ வந்து நமக்கு இப்போ ஒரு பாலில் வர்றது, ஒரு பாத்திரத்தில் வர்றது, நம்ம வந்து தீபத்தில் வர்றது, இதெல்லாம் நம்ம நிறையவே பார்த்துருக்கோம். ஏகப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் டவுட்டே இல்லை. இதெல்லாம் சின்ன விஷயங்கள் மாதிரி தெரிஞ்சால் கூட முருகன் முருகப்பெருமானோடைய அனுமதி இல்லாமல் அது உங்கள் கண்ணுக்கு புலப்படாது. அதை நீங்கள் மெயினாக பாருங்கள். அந்த இடத்துல இருந்திருக்கலாம், நீங்கள் ஒரு ஃபோட்டோ கூட எடுத்திருக்கலாம், ஆனால் வந்து அது நமக்கு தெரியாமையே போயிருக்கலாம். ஆனால் அது உங்களுக்கு கண்ணுக்கு புலப்படுது, உங்களுக்கு அது கண்டிப்பாக பிக்சர் பர்ஃபெக்டாக தெரியுது அப்படின்னா அது முருகன் தான் உங்களுக்கு உணர்த்துறது. அது எல்லாருக்கும் அந்த இது கிடைக்காது, அந்த கொடுப்பினை கிடைக்காது. அதனால் இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கவே நினச்சிக்காதீங்க. அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் முருகப்பெருமான ஒரு சிறுவனடியில் வந்து நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறதும் சரி, இப்போ உங்களை உங்களோட உங்களுக்கு ஒரு பாத்திரத்துலேயே இதுலேயோ ஓம் அப்படின்னு கிளியராக வர்றதும் சரி, எல்லாமே ஈக்குவல் தான், எல்லாமே வந்து பெரிய விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி நம்மளோட முக்கியமான சமயத்தில் ஒரு துவண்டு கிடப்போம், இல்லைன்னா வந்து ஒரு கலங்க ஒரு கலக்கமான சூழ்நிலையில் இருப்போம். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம முருகப்பெருமானோட பிக்சர்ஸ் எங்காவது திரும்பும்போது அந்த யாம் இருக்க பயமேனோட நம்ம அந்த அவரோட ஃபோட்டோ மட்டும் பார்த்துட்டா நமக்கு வர்ற அந்த ஆனந்தம் இருக்கே, அந்த எனர்ஜி இருக்குது பாருங்கள், நமக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். நான் இருக்கேன், நீ கவலைப்படாத அப்படின்னு. அது வந்து இன்னைக்கு கூட எனக்கு அந்த சம்பவம் நடந்தது. காலையில் அப்படியே கலங்கி போய் ஒரு விஷயத்தில் வந்து ஒரு மாதிரி ஸ்டன் ஆகி உட்காந்துருக்கும் போது எனக்கு நீ கலங்காதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ வந்தது பாருங்க, அப்படியே நான் செட்டில் ஆகிட்டேன் என் மைண்டில். அந்த மாதிரி தான் இது மாதிரி உங்களுக்கு நிறைய பேருக்கு கண்டிப்பாக நடந்திருக்கும். அதே மாதிரி நம்ம மீட் பண்ணுற முக்கியமான ஆட்கள், ஏதாவது நம்மளுக்கு நம்மளோட ஒரு பிரச்சனை சம்மந்தப்பட்ட ஆட்கள், ஒரு லாயராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், ஏதோ முக்கியமான ஒரு ஆட்களாக இருக்கலாம். அவங்கெல்லாம் வந்து அவங்களோட முக் நம்ம போகிற இடத்துல அவங்க முருகர் ஃபோட்டோ இருக்கும், இல்லைன்னா அவங்களே முருகர் பேரோடு இருப்பாங்க. எவ்வளோ பேருக்கு சுப்பிரமணியம் அப்படிங்கிற டாக்டர் வந்து எனக்கு க்யூர் பண்ணார், அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அது வந்து அவங்க வழியாக நமக்கு வந்து டைரெக்டாக முருகர் வந்து நமக்கு சர்ஜரியோ இதுவோ பண்ண போகிறதில்ல. ஆனால் அவங்க அவங்க அதில் மீட் பண்ணுறதுக்கான வழி நமக்கு காட்டி கொடுத்தது முருகன் தான். அதனால் வந்து அவங்க வழியாக நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குது அப்படின்னா அது வந்து முருகப்பெருமானுக்கு நம்ம நன்றியாக இருக்கணும். நம்ம கூட முருகன் இருக்கிறத நம்ம வந்து ஃபீல் பண்ணணும், அதை ரியலைஸ் பண்ணணும், அதுக்கு நன்றியாக இருக்கணும். அப்புறம் முக்கியமான இன்னொன்று, இப்போது நிறையா பேர் முருகன் அடியவர்கள் பாத யாத்திரை போகிறவங்க இல்லை மாலை போட்டவங்க வீட்டுக்கு வந்து எல்லார் வீட்லேயும் போய் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க சில வீட்டில் மட்டும்தான் இவங்க கேட்பாங்க. அவங்களுக்கு அந்த அந்த எனர்ஜி, அந்த பவர் அவங்களுக்கு நல்லா இருக்கும். எங்கே கேட்கணும் அப்படி எங்கே கேட்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். சில சித்தர்கள் வந்து நம்ம வீட்டுக்கே வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அரிசி, சில சமயம் காணிக்கை இது மாதிரி கூட வாங்குவாங்க. வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா ஒரு ஹிண்ட்டு கொடுத்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா காணிக்கை காணிக்கை வந்து எல்லார்கிட்டையும் வாங்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட வாங்கினாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு குடுப்பினை இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது இதுவும் எனக்கு நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து திருவான்மியூரில் நட நடந்திருக்கு. அப்போ வந்து நேரடியாக வந்துட்டு அப்படியே புட்டு புட்டு வச்சுட்டு போனார் அவர். அப்படியே எனக்கு அப்படியே ஷாக்கிங்காக வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு போனார் ஒரு முருகன் அடியவர், பழனி போகிறவர். அதே மாதிரி நம்ம ஏதோ ஒரு விரதம் இருக்கோம், sashti kiruthikai இது மாதிரி முக்கியமான பூஜையெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அன்னைக்கு என்றைக்கும் இல்லாமல் அன்னைக்கு வந்து மயிலோ அல்லது ஏதோ ஒரு பறவையோ வந்து நம்ம வீட்டில் அந்த நம்ம வைக்கிற அரிசியோ சாதமோ நம்ம எடுத்து சாப்பிட்டது அப்படின்னா அதுவும் முருகப்பெருமான் தான். ஃபஸ்ட்டு எப்பவுமே இயற்கை நம்மளை சுற்றி இல்லை மற்ற ஜீவராசிகளும் சரி இயற்கையிலையும் தான் கடவுள் இருக்காரு அப்படின்னு நம்ம நம்பணும் அப்படின்னா அந்த நம்பி மற்ற பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் அன்பாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது நடக்கும். இது வந்து சில சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நடந்திருக்கு, எனக்கும் நடந்திருக்கு. இது அனிம் நம்மளோட அந்த மீன் மற்ற ஜீவராசிகள் வந்து நம்ம மேலே அன்பாக இருந்தது அப்படின்னாலே நம்மக்கிட்ட கடவுள் இருக்கார், நம்மக்கிட்ட முருகன் கூடவே இருக்கார் அப்படின்னு அர்த்தம். இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இதுன்னு நம்ம சில வீடியோவில் பேசியிருக்கோம். இப்போது இத்தனை அறிகுறியில் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? இதில் எனக்கு ஒன்றும் கூட நடக்கலையே, அப்போ வந்து எங்கூட முருகப்பெருமான் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம லைஃபு ஸ்மூத்தாக போகுது, இல்லை நமக்கு வந்து முக்கியமான துன்பங்கள் வரும்போதும் வந்து அதுக்கான ஏதோ வழி கிடைக்குது, எப்படியோ போராடி அதை மீண்டு மீண்டு வந்துட்டே இருக்கும் ஒவ்வொரு தடவையும், நம்ம வேண்டுதல் நிறைவேறுது. இந்த மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் எந்த விஷயம் எடுத்துட்டாலும் அது வந்து நேரடியாக கடவுள் வந்து இது நான் உனக்கு பண்ணேன், நான் உன் கூட இருந்தேன்னு சொல்ல போகிறதில்ல. சில சமயம் அந்த அறிகுறிகள் நமக்கு புரியாமல் இருந்தது அப்படின்னா நம்ம லைஃப்பை ஸ்மூத்தாக போகுதுனாலே அதுக்கு முருகப்பெருமான் உங்கள் கூட இருக்காரு அப்படின்னும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, கிட்டத்தட்ட நான் எல்லாமே கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது மிஸ் ஆனாலும் ஆயிருக்கும், ஆயிருந்தது அப்படின்னா அடுத்த வீடியோவிலோ கமெண்ட்லேயோ வந்து நான் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வந்து வேறு ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். இன்னும் ஒரு விஷயம், ஓகே ஞாபகம் வந்துருச்சு. சம்மந்தம் இல்லாமல் டிவியில் வந்து thiruppugazh பாடுறது, velmaaral பாடுறது, நான் நான் சில சமயம் பார்த்தீங்கன்னா நான் thiruppugazh நான் போடவே இல்லை டிவியில், அதுவே ஒரு thiruppugazh எடுத்து பாட ஆரம்பிச்சது. அது மாதிரி ஒரு முக்கியமான டைமில் வந்து தன்னை போலயே அந்த சாங் பாடுறது. நம்மளோட நான் படித்த அந்த velmaaral பாராயணம் கூட அந்த மாதிரி ஓடி இருக்கு ஒருத்தவங்க வீட்டில். திடீர்னு வந்து velmaaral பாராயணம் அதுவே டிவியில் ஓட ஆரம்பிச்சிருக்கு. இது மாதிரி விஷயங்களும் நடக்கும். சிலதெல்லாம் வந்து கற்பனைக்கு எட்டாத மாதிரி நடக்கும். என்ன இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு இருக்கலாம் உங்களுக்கு. ஆனால் வந்து அந்த டைமிங்கை வந்து எப்போவுமே நம்ம நம்பணும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட அனுபவத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும், அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.